நெல்லை திமுக தேர்தல் ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனை அந்த கட்சி நிர்வாகிகள் தாக்க முயன்ற சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது இதனையடுத்து கூட்டத்தை பாதையிலேயே முடித்துக் கொண்டு பாதுகாப்புடன் அமைச்சர் வெளியேறினார் நெல்லை தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட்டுக்கு ஆதரவாக கூட்டணி கட்சியான திமுக நிர்வாகிகள் தீவிர தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள் இந்நிலையில் நெல்லை மாவட்டம் விலையில் திமுக கூட்டணி சார்பில் தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது இதில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் திமுக நகர செயலாளர் ஜான் கென்னடி மற்றும் பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்ற நிலையில் கூட்டத்தில் திடீர் கைகலப்பு ஏற்பட்டது அதாவது திமுக மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் ஜெகதீஷ் ஒன்றிய செயலாளர் ஜான் கென்னடி உட்பட சிலரை தேர்தல் பொறுப்பாளராக அமைச்சர் அறிவித்துள்ளார் அதற்கு சக திமுக நிர்வாகிகள் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டவர்களில் பலர் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தவர்கள் எனவே அவர்களை நியமிக்க கூடாது என அமைச்சரை கேட்டுள்ளார்கள் மேலும் மாவட்ட செயலாளர்கள்தான் பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டும் என நியமிக்க நீங்கள் நியமிக்க கூடாது என கூறியுள்ளார்கள் அதற்கு அமைச்சர் மாவட்ட செயலாளர் ஒன்றும் செய்ய முடியாது நான் தான் பொறுப்பாளர்களை நியமிப்பேன் அதற்காக தான் தலைவர் என்னை அனுப்பியுள்ளார் என கடும் கோபத்தில் கூறியுள்ளார் இதனால் ஆத்திரமடைந்த திமுக நிர்வாகிகள் சிலர் அமைச்சரை தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது இதனையடுத்து அமைச்சரின் ஆதரவாளர்கள் பதில் தாக்குதல் நடத்தியதால் கூட்டத்தில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது பின்னர் அமைச்சரை அங்கிருந்து திமுக நிர்வாகிகள் கடுமையாக திட்டி தீர்த்து உள்ளார்கள் நீ எல்லாம் ஒரு மந்திரி மானங்கெட்ட மந்திரி என ஒருமையில் உள்ளார்கள் உடனே அமைச்சர் அங்கிருந்து நைசாக வெளியேறினார் பின்னர் போலீசார் அவரை பாதுகாப்பாக காரில் ஏற்றி அனுப்பி வைத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது